அந்த விஷயத்தை தயவுசெய்து கடைப்பிடிங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. செல்ஃபோன் தயவுசெய்து கையில் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதுக்கு அதே மாதிரி அது என்ன படிக்குதோ என்ன விரும்புதோ அந்த ரூட்டில் போக விட்டுருங்க. நம்ம போட்டு எதையும் திணிக்கவே கூடாது. இதை படி அதை படி அப்படின்னு சொல்லி திணிக்கவே வேண்டாம். ஏன்னா பிள்ளைங்க அதுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணட்டும். ஆனால் செல்ஃபோனை மட்டும் தயவுசெய்து கையில் கொடுத்து பிறந்த குழந்தைகிட்ட அதை பார்த்துக்கிட்டே ஊட்டுறது, அதை பார்த்தா தான் வந்து தூங்குறது அப்படின்னா சல்லிப்புன்னு ஒரே அறை தான், ஆட்டோமேட்டிக்காக தூங்கிடும். இன்றைக்கி வரை என் பேரன்ட்ட செல்ஃபோன் கொடுக்குறதே கிடையாது. அவனாக படுத்துருவேன், அவனாக தூங்குவேன், அவனாக எந்திரிப்பேன், அவனாக சாப்பிடுவேன், விளாடுவான். அந்த மாதிரி தான் நான் என் பேரனை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு சின்ன அட்வைஸாக இங்கே உள்ள பெற்றோர்களுக்கு சொல்லிக்கிறேன். தயவுசெய்து உங்கள் குழந்தைங்களுக்கு செல்ஃபோனை காமிச்சு அதை வளர்க்காதீங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கு நீங்கள் கைதட்டணும். எனக்கு என்னான்னு உட்காந்துருக்கக்கூடாது. சில பேர்லாம் கைதட்ட வருவேன் பார்த்துருக்கீங்களா? கைதட்ட இப்படி வந்து அப்படின்னு ஒன்று நிப்பாட்டிடுவேன். ஐயோ தட்ட போகிறேன்னு நினச்சி நான் அப்படியே ஒரு ஆர்வத்தில் உட்காந்து நின்றுட்டு இருப்பேன், தட்ட மாட்டேன். அதாவது எங்கெங்கே உட்காரக்கூடாதுன்னு சில விஷயம் சொல்லிடுறேன். இப்போ இந்த கூட்டத்தில் சிரித்த முகத்தில் இவ்வளோ அழகாக இருக்கீங்கல்ல, இந்த கூட்டத்தில் யாராவது உமுனா மூஞ்சியாக உட்காந்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பக்கத்தில் உட்காந்துருந்தா இடத்த ஷிஃப்ட் பண்ணிருங்க. பாப்கார்ன் சிந்துச்சுன்னா அதை விட்டுற வேண்டியதானே. அதை அப்படி நைஸாக தேடுவா, கீழே கீழே தேடி ஒன்று ஒன்றா பொறுக்கி தொடச்சி பழையபடி வாய்க்கில் போட்டுருவான். இதை நான் பார்த்துருவேன். இப்போ என் பிள்ளை கத்துது கதறுது, நான் என்னடி என்ற பக்கத்தில் உள்ள முறைக்கிறேன். ஏங்க பிள்ளை தூக்கிட்டு வெளியே போங்க அப்படின்றேன். சே என்னடா அது படம் பார்க்க முடியலையே, என்னடின்ற போங்க பிள்ளைய தூக்கிட்டு வெளியே போயிட்டு அப்படின்னு உள்ளே அரைச்சிக்கிட்டே இருக்கான் ரைஸ் மில் மாதிரி. சரின்ட்டு பிள்ளையை தூக்கிட்டு கதவை திறந்து வெளியே வர்றேன். என்னைய மாதிரி எழுபத்தஞ்சு பேருங்க. ஓ ஓ ஓ ஓ வாங்க வாங்க வாங்க, நாங்களாம் டைட்டிலுக்கு வந்துட்டோம், நீங்கள் ரொம்ப லேட்டுங்க, காப்பி பீ சாப்பிட்றீங்களா என்ன? என்னங்க பாவப்பட்ட ஜென்மம். இருங்க உங்கள்கிட்ட கேட்குறேன், உலகத்திலே பாவப்பட்ட ஜென்மம் யாரு? ஆண்களா பெண்களா? கரெக்டாக சொல்லுங்க. ஆண்கள் இந்த சைடு, வேற ஆண்கள் தான். உண்மையிலேங்க ஐயா, உண்மையிலே உலகத்திலே பாவப்பட்ட ஜென்மம் ஆண்கள் தான். ஏன் தெரியுங்களா? நமக்கான ஜீவன்கள் கைது இருக்குது பாருங்க தாடி. ஏன் அப்படின்னா இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன், அவரெல்லாம் வந்து கொடியில் காயப்பட்ட கோமண துணி மாதிரி எங்கேயோ போட்டிருப்பார். டபக்குன்னு எடுத்து போட்டு விட்டு அவர் பாட்டு வந்து உட்காந்துட்டாரு. இதே அவங்க மிஸ்ஸஸை கேளுங்க, அது சேரி கட்டி மேக்கப் போட்டு, ஏங்க இன்னைக்கு வந்து உங்கள் நிகழ்ச்சியில் இருக்காமலங்க, இதுக்கு இந்த மேக்கப் போதுமாங்க, இந்த பூ போதுமாங்க, இந்த மாட்டல் போதுமாங்கன்னு கண்ணாடிக்கு வாய் இருந்தால் அழுதுரும் கதற கதற.
காலையில் ஆறு மணிலேருந்து மேக்கப் அடிக்கிறது, படுக்க வச்சு இப்படிலாம் இருக்கும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டு போங்க, ஒரு பஸ்ஸில் ஏறுங்க. பஸ்ஸில் பெண்கள் செல் எழுதி போட்டிருப்பேன், பெண்கள், பூவையர், மங்கையர், மடந்தையர், மகளிர், அழகிகள். அதுக்கு மேலே இடம் இருக்காது எழுதுறதுக்கு. ஆண்கள் சைடு திருப்பி பாருங்க, திருடர்கள் ஜாக்கிரதை, டிக்கெட் எடுக்கலைன்னா செருப்பு கழட்டி அடிப்பேன், குடியும் போது கையை விடாதே, மோதிரம் பத்திரம். என்ன எங்களை பார்த்தா லூசு போய் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? ஏங்க ஓடுற நதியை எடுத்துக்கங்க, கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, எங்கேயாவது சுப்பிரமணி, சுவாமிநாதன், பிரேம்நாத் அப்படின்னு ஒரு ஆறு ஓடுதா? ஏன் இப்போ வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வர்றான்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் ஆகி, ஐயோ என் வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்துட்டாளே வாடி தங்கம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. பின்னாடி ஒரு கிறுக்கு போய் வருவேன், ஏன் நம்ம வீட்டுக்கு ஒரு மகா லட்சுமணன் வந்தான்னு சொன்னால் என்ன வலிக்குதுன்னு கேட்குறேன். இங்கே பாருங்க, கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி என்ன ஆனாலும் சரி, அது கூடுற இடம் சமுத்திரம்தான். கைதட்டுங்கய்யா. பெத்த இதே மாதிரி ஷோ கூப்பிட்டா நான் வந்து பண்ணுவேன்னு சொல்ல வந்தேன். என்னைய தேர்தலில் இழுத்து தெருவில் விடாதீங்க. அண்ணா வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. எந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். என்ன சுவாமிநாதன், கதவை இழுத்து மூடலாமா?
ஹாய் my dear families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் ரொம்ப நலமாக இருக்கிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்ட்டு நீங்கள் முன்னாடியே பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஆமாம், எங்கள் ஊரில் வந்து நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை அன்னைக்கு கலை திருவிழா வச்சுருந்தாங்க. அன்னைக்கு எடுத்திருந்த வீடியோ தான். ரோபோ சங்கர் அண்ணா வந்திருந்தாங்க. அவங்க கூட ஒரு சில ஆக்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. வடிவேல் சார் கூட நடிக்கிறவங்க, அந்த காமெடி ஆக்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. நார்மலாக சொல்ல போனோம் அப்படின்னா நிறைய திறமசாலிகளை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு சில திறமசாலிகள்லாம் பார்க்கும்போது நம்ம கண்ணே கலங்கிடும். இப்படிலாம் கஷ்டப்படணுமா அப்படின்லாம் தோண ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு பக்கம் அவங்கள பார்த்துட்டு பரவாயில்ல, இவங்களே இந்த அளவுக்கு தைரியமாக இருக்கும் போது நம்ம ஏன் எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு தோணும். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அண்ணாவை பற்றி தான் சொல்லியிருக்கேன். அங்கே வந்தவங்களை விட இங்கே சாங்கை போட்டு இவர் ஆடினது, அந்த சாங்கில் இருந்த வரிகள் எல்லாமே இவருக்காகவே எழுதின மாதிரி இருந்தது. எனக்கு அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணுச்சு. ஆனால் அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் ரொம்ப எனக்கு இன்ஸ்பயர் ஆனது அவரோட டான்ஸை பார்த்து கண்ணே கலங்கிடுச்சு. அப்படியே கை தட்டிக்கிட்டே இருந்தேன். நம்ம என்னதான் காசு பணம் ஆயிரம் இருந்தாலும் நம்ம கைத்தட்டி அவங்கள என்கரேஜ் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த வழியே தெரியாது. ஆனால் நிறைய பேர் கை தட்டாமலே உட்காந்தாங்க. இனிமேல் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி திறமையை காட்டும் போது கைத்தட்டி அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். நம்ம என்ன காசு பணமாக கொடுக்க போகிறோம்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம ரெண்டு கால் ரெண்டு கை வச்சுக்கிட்டு இது முடியல அது முடியலன்னு ஆயிரம் விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போது அவர் முகத்தில் கொஞ்சம் கூட எந்த இடத்துலையும் வருத்தமே இல்லைங்க. அப்படி ஒரு சிரிப்பு. எப்போவுமே இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருங்கன்னா என்னோட வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் நிறைய நாள் வந்து இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த திறமைகளை காமிச்சிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு ஒரு குறை இருக்குன்றதே தெரியாமல் இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக நீங்கள் பண்ணுற அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பர் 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 அண்ணா. இந்த மாதிரி இருக்கிற மனுஷங்கள்லாம் பார்த்து கொஞ்சம் நம்ம வந்து லைஃப்பில் இன்னும் சாதிக்கணும் அப்படின்னு தோன்ற ஒரு மனுஷன்னே சொல்லணும். ஆனால் அவர் கூட ஃபோட்டோ எடுக்க தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு நார்மலாக ஆக்ட்ரஸ்லாம் பார்த்துட்டு அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும், அவங்க கூட பேசணும், அவங்க கூட நம்ம பார்க்கணும் அப்படின்லாம் எனக்கு தோணுனதே கிடையாது இப்போ வரைக்கும். ஆனால் இந்த மாதிரி திறமசாலிகள்லாம் பார்த்தாச்சே அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்காமல் வந்துட்டோமே அப்படின்லாம் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை அன்னைக்கு இது கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில பர்சன்ஸ்லாம் வந்து கோவிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரோக்ராம் வந்து பார்க்குற மாதிரி இருந்தது, ரசிக்கிற மாதிரி இருந்தது. அதெல்லாம் நான் தப்பு சொல்லவே இல்லை. எனக்கு கோவிலுக்குள்ளே அந்த நடக்குள்ளேயே வந்து இதை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு சில சாங்கெல்லாம் போட்டாங்க பாருங்கள். அதை கேட்கும் போது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நம்ம கோவிலுக்கு எதுக்கு போவோம்? நல்ல விஷயங்களை கற்றுப்போம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அமைதியான பீஸ்ஃபுல்லான ஒரு இடம், நம்ம கடவுள் முன்னாடி பேசுகிற ஒரு இடம் அப்படின்னா அது கோவிலாக தான் இருக்கும். அதுக்காக தானே கோவிலுக்கே போவோம். ஆனால் அங்கேயுமே வந்து என்ன தான் காலங்கள் மாறினாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம மாற்றி பார்க்கும்போது அது நமக்கு செட் ஆகாது இல்லையா? அதில் ஒன்று தான் இது. கோவிலுக்கு பக்கத்தில் நிறைய இடம் இருந்தது, அங்கே இந்த விஷயத்தை கண்டக்ட் பண்ணியிருந்துருக்கலாம். நான் ஏன் இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா, நிறைய சாங்ஸ் வந்து நான் வீடியோவே எடுக்கலை. உங்களுக்கே தெரியும் ரீசெண்டாக வர சாங்கில் வார்த்தைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு கோவிலில் சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே வருவாங்க. நம்பி அனுப்புகிற இடம் என்னென்னா அது கோவில் மட்டும்தான். அங்கே வந்து அந்த மாதிரி சாங்ஸ்லாம் ஆடினது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்தது. நாற்பத்தி எட்டு நாள் நிறுத்தாமல் பூஜை பண்ணி சாமியை வர வச்சுட்டு அன்னைக்கு இந்த மாதிரி சத்தமாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுமான்னு தான் எனக்கு தோணுச்சு. எனக்கு ஒரு கஷ்டம் என்னென்னா, அவ்வளோ பெரியவங்க இருந்தாங்க, ஒருத்தவங்க கூட இந்த மாதிரி சாங் இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லவே இல்லை. வேறு வேறு பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்தது. அவங்க வந்த கலைஞர்களையும் நான் வந்து தப்பு சொல்லலை. ஏன்னா நம்ம கண்டக்ட் பண்ணுறது தான் அவங்க பண்ணுவாங்க. அவங்களோட வேலை என்ன, நம்ம காசு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளை என்ஜாய் பண்ணுற வைக்கிறது தான் அவங்களோட வேலை. ஸோ அதை வந்து அவங்க கரெக்டாக பண்ணாங்க. பட் அது கோவிலுக்குள்ளே பண்ணது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுக்கப்புறம் ஒரு சில திறமைசாலிகளில் மட்டும் நான் வீடியோ எடுத்திருந்தேன்.
இதை நான் இன்னொரு வாட்டி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்குமே என் மேலேயே வந்து எனக்கு கோவம் இருந்தது. இவ்வளோ பேசுகிறேன்னா அன்றைக்கி அந்த மைக்கை வாங்கி ஏன் இப்படி பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. நானுமே ஒரு கோழைன்றதுனால எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது. அன்றைக்கி அதை சொல்லிட்டு வந்திருக்கலாமேன்னு இப்போ வரைக்கும் என் மனசு வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. நம்ம இவ்வளோ தைரியமாக இருக்கோம், ஆனால் அந்த விஷயத்தை ஏன் நம்ம அங்கே சுட்டி காட்டல அப்படின்ற மாதிரி. இப்போ கூட நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், புரணி தான் பேசிகிட்டு இருக்கேன். வீடியோவுக்கு பின்னாடி பேசுகிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது, அது எல்லாருமே பேசலாம். ஆனால் வீடியோவுக்கு முன்னாடி வந்து திறமையாக பேசுகிறவங்க மட்டும்தான் உண்மையான பர்சன் நான் நினைக்கிறேன். பட் எனக்குமே என் மேலே கொஞ்சம் வருத்தம். அதுக்கப்புறம் ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு ரிட்டன் வந்தாச்சு. இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் அண்ட் நிறைய பேசியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.